எந்திரா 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 மாமா, எந்திரு மாமா. மாமா ஹாப்பி பர்த்டே மாமா, எந்திரி மாமா. எந்திரி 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 எந்திரி. Happy birthday.
கட்டணுமா?
ஆமாம்,
முதல்ல கேட்கலாம்.
மெழுகுத்திரி இல்லை. Happy birthday to you, happy birthday to Purusha, happy birthday to you. நான் தான் ஃபஸ்ட்டு கொடுக்கணும். Happy birthday.
happy birthday.
Happy birthday. ஆனால் நீ இப்போ இதை உழைக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? பிரித்தி நான் தான் அப்பாவுக்கு பிறந்த நாள் கிஃப்ட்டு கொடுப்பேன்னு சொல்லியிருக்கான். அதனால் அவன் தந்ததுக்கப்புறம் தான் நீ உழைக்கணும். ஓகேவா? அவன் தூங்கி எழுந்திரிச்சு காலையில் தருவான். கரெக்டாக இருக்கா கிஃப்ட்டு கொடுக்க? சரி, அவன் தூங்கி எழுந்திரிச்சு தருவான், அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கோணே மாமா. சி கட் பண்ணிக்க மாமா, இங்கே ஓப்பன் பண்ணிக்கோண்ணே.
அப்படி என்ன இருக்குதா?
அது என்னமோ இருக்குது, ஏதோ பத்து ரூபா கிஃப்டாக கூட இருக்கலாம்.
ஏன் இல்லை,
ஏன்னா அது உன் மகனோட கிஃப்ட்டு.
எனக்கு ஒரு கிஃப்டா இல்லை, உங்களுக்கு கிஃப்டா?
பிருத்தி தான் கிஃப்ட் ரெடி பண்ணியிருக்கான், அவன்கிட்டயே கேட்டுக்கோ.
Okay, bye, good night.